ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தருமபுரி புத்தக திருவிழா வருகிற வெள்ளிக்கிழமை செப்டம்பர் எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரை தருமபுரி வள்ளலார் திடலில் நடைபெறும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தகவல் புத்தக பேரவை தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக புத்தக திருவிழாக்களை தருமபுரியில் நடத்தி வந்திருக்கிறது. கொரோனா பெருந்தொற்று காரணமாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு திருவிழாவை மட்டும் நடத்த முடியவில்லை. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய அறிவிப்பின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் புத்தக திருவிழாக்கள் அரசினால் நடத்தப்படுகின்றன. அதே சமயத்தில் அதனை நடத்தும் வாய்ப்பு தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல் புத்தக திருவிழாக்களை நடத்தி வரும் அமைப்புக்கு தரப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு தருமபுரி புத்தக திருவிழாவினை ஒருங்கிணைக்கும் பணி தகடூர் புத்தக பேரவைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய தொடக்க விழா வந்து வருகிற எட்டாம் தேதி நடைபெறும். மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலன்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் புத்தக திருவிழாவை தொடங்கவிருக்கிறார். அந்த நிகழ்வுக்கு மரியாதைக்குரிய தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் தலைமையேற்கிறார். அந்த எட்டு நாள் நிகழ்ச்சியில நாங்கள் இந்த முறை ஏறக்குறைய நூறு அரங்குகள் அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். இந்த அரங்கில் தமிழகத்தின் முன்னணி பதிப்பாளர்கள், புத்தக விற்பனையாளர்கள் இருப்பாங்க. எல்லா விதமான தலைப்புகளிலும் புதினங்கள், அறிவியல் சார்ந்த நூல்கள், வரலாற்று நூல்கள், இப்படி எல்லா தலைப்புகளிலும் நூல்கள் இருக்கும். குறிப்பாக பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்களுக்கு தேவைப்படும் பல்வேறு நூல்கள், அறிவியல் சார்ந்த நூல்கள், போட்டித் தேர்வுகளுக்கான நூல்கள்லாம் எல்லாமே கிடைக்கும். எல்லா நூல்களுக்குமே பத்து விழுக்காடு தள்ளுபடியும் தரப்படுகிறது. அதனால வந்து பெருமளவில் தருமபுரி மக்கள் வந்து இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வள்ளலார் திடலில் நடைபெறுவதால் இதை அணுகுவது எளிதாக இருக்கும். இது ஊரின் நடுப்பகுதியில் இருக்குது. பத்து நாள்களும் மாலை நேரத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு சொற்பொழிவுகளை ஆற்றுவார்கள். ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலையில் பூ உலகின் நண்பர்கள் என்ற அமைப்பை நடத்தும் சூழலியலாளர் சுந்தரராஜன் சுற்றமும் சூழலும் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். பத்தாம் தேதி மாலையில தமிழ்நாடு திட்டக்குழுவின் துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்களும் சன் தொலைக்காட்சியின் தலைமை செய்தி ஆசிரியர் குணசேகரன் அவர்களும் ஒரு கலந்துரையாடல். அந்த கலந்துரையாடலை எப்படி வளர்ந்தது தமிழ்நாடு என்ற தலைப்பில் அந்த கலந்துரையாடல் நடக்கப் போகிறது. திங்கட்கிழமை அன்று பேராசிரியர் ஆறுமுக தமிழ் அவர்கள் தெய்வத்தால் ஆகாத என்ற தலைப்பிலும், ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணித்துறை அலுவலர் காமராஜ் அவர்கள் நூலகம் என்னும் திருக்கோயில் என்ற தலைப்பிலும், செவ்வாய்க்கிழமை அன்று அதாவது பன்னெண்டாம் தேதி அன்று எழுத்தாளர் கீரனூர் ஜாகிர் ராஜா எழுத்தே வாழ்க்கை என்ற தலைப்பிலும், எழுத்தாளர் முருகேஷ் அவர்கள் பேச துடிக்கும் புத்தகங்கள் என்ற தலைப்பிலும் பேசவிருக்கிறார்கள். அதே போல புதன்கிழமை மாலை என்று கவிஞர் நந்தலாலா சித்திரம் பேசுதடி என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார்.
வியாழக்கிழமை பதினாலாம் தேதி என்று சாகித்ய அகாடமி விருது பெற்ற சோ தர்மன் அவர்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். கவிஞர் சக்தி ஜோதி சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். பதினைந்தாம் தேதி சிறப்பு நிகழ்ச்சியாக நியூஸ் பதினெட்டு தொலைக்காட்சி நடத்தும் மக்கள் சபை நடைபெறவிருக்கிறது. அதில் நாட்டின் வளர்ச்சிக்கு தேவை வலிமையான ஒன்றிய அரசே என்று ஒரு குழுவினரும் மாநில அரசே என்று மற்றொரு குழுவினரும் விவாதம் நடத்தவிருக்கிறார்கள். சனிக்கிழமை பதினோராம் தேதி மாலை பர்வீன் சுல்தானா அவர்கள் புத்தகம் என்னும் போதி மரம் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். இறுதி நாளான பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அறிவியலாளர் தாவி வெங்கடேசன் அவர்கள் பூமிக்கு ஜுரம் என்ன மருத்துவம் என்ற தலைப்பில் பேசவிருக்கிறார். இந்த சொற்பொழிவுகளை கேட்பதற்கு தருமபுரி மாவட்ட மக்கள் அனைவரும் திரண்டு வந்து மாலையில் இந்த நிகழ்வுகளுக்கு வர வேண்டும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு புத்தக திருவிழாவுக்கு வந்து நல்ல நூல்களை வாங்கி சென்று படிக்க வேண்டும் என்று தகடூர் புத்தக பேரவை கேட்டுக்கொள்கிறது. வள்ளலார் திடலில் அமைக்க இருப்பதால் இங்கே வாகனங்கள் நிறுத்துவதற்கு தாராளமாக இடம் இருக்கிறது. இரண்டு சக்கர வாகனங்களாகட்டும் நான்கு சக்கர வாகனங்களாகட்டும் நிறுத்துவதற்கு ஏராளமான இடம் இருக்கிறது. குடிநீர் வசதி, கழிவறை வசதி என்ற அடிப்படை வசதிகளையும் நாங்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.